ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரே பாறையை கொடைஞ்சு கட்டப்பட்ட உலக புகழ்பெற்ற குகை கோவில் இது. எல்லோரா கைலாசநாதர் கோவில் மலையை குடைந்து சிவனின் கைலாசத்தைப் போலவே உருவாக்கப்பட்டுள்ளது. எல்லோராவில் உள்ள முப்பத்தி நாலு குடைவரை கோவில்களில் இந்து, பௌத்த, சமண கோவில்கள் உள்ளன. இந்த கோவில்களில் நடுநாயகமாக நிற்பது இந்த கைலாசநாதர் கோவில். கோவிலின் கருவறையில் கைலாசநாதர் மேற்கு நோக்கி உள்ளார். கம்பீரமான யானைகள் ஒட்டுமொத்த ஆலயத்தை தாங்குவது போல் உள்ளது. சிவபெருமான், பார்வதி, நந்தி பிற தெய்வங்களுடன் இருப்பதை ராவணன் பெயர்க்கும் காட்சி மிக தத்ரூபமாக உள்ளது. சுல்தான்கள் கோவிலை அழிக்க பல முயற்சிகள் செய்தும் அவர்களால் சிலைகளில் சிறு பாகங்களை கூட பெரிய அளவில் சேதப்படுத்த முடியவில்லை. அங்கங்கு மூக்கு மட்டும்தான் உடைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் ஒன்றாக உள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அவுரங்காபாத்தின் வடமேற்கில் அமைந்துள்ளது. எல்லோரா குகைகள் சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். முகலாய மன்னர் அவுரங்கசீப் இந்த கோவிலை அழிக்க ஆணையிட்டு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி டூவில், அதாவது ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ரெண்டில் ஆயிரம் பேரை அனுப்பி வச்சான். மூன்று ஆண்டுகள் கடுமையாக முயற்சித்தும் அவர்களால் இந்த கோவிலை முழுமையாக அழிக்கவே முடியவில்லை. சின்ன சின்ன சேதங்களைத்தான் உண்டாக்க முடிந்தது. இக்கோவிலின் கற்கள் ஆறாயிரம் ஆண்டுகள் பழமையானவை என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். செங்குத்தான பெரிய மலையை உச்சியிலிருந்து குடைந்து உருவாக்கப்பட்டது இந்த கோவில். இக்கோவில் ஒற்றைக்கல் கோயில் வகையைச் சேர்ந்தது கைலாசநாதர் கோவில். இந்த கோவிலை உருவாக்கிறதுக்கு நாலு லட்சம் டன் எடையுள்ள பாறைகள் குடைந்தெடுக்கப்பட்டது. அந்த காலத்தில் இவ்வளோ அளவுக்கு குடைஞ்சி எடுத்தோம் அந்த கல்லெல்லாம் எங்கே போச்சுன்றது ஆச்சரியமாக இருக்காம் விஞ்ஞானிகளுக்கெல்லாம். எப்படி இதை என்ன பண்ணாங்க அந்த காலத்துலேயே, அவ்வளோ பாறை இங்கேருந்து எடுத்துன்னு போய் எப்படி வெளில போட்டாங்களா, இல்லாட்டி அதுக்குன்னு ஏதாவது டெக்னிக் வச்சு இந்த பாதையெல்லாம் சிதைச்சு மணலாக்கினாங்களான்னு புரியாத புதிராக உள்ளதுன்னு கூறுறாங்க. இரநூத்தி ஐம்பது அடி நீளம், நூற்றி ஐம்பது அடி அகலம் கொண்ட நிலப்பரப்பில் ஆலயம் அமைந்துள்ளது. பதினெட்டு ஆண்டுகளில் கிபி செவன் ஃபிஃப்டி சிக்ஸ்லேருந்து செவன் செவன்ட்டி த்ரீல எல்லோரா குகைகள்லாம் ராஷ்டிரகூட வம்சத்தின் காலத்தில் கட்டப்பட்டது. எட்டாம் நூற்றாண்டில், அது வந்து எட்டாம் நூற்றாண்டுலையா, seven fifty six to seven seventy த்ரீன்றது எட்டாம் நூற்றாண்டில் ராஷ்டிரகூட வம்ச மன்னரால் கிருஷ்ணா எனப்படும் ராஷ்டிரகூட வம்ச மன்னரால் கட்டப்பட்டது. இதோட சிற்பங்களுக்காகவும் சிறந்த வேலைப்பாடுகளுக்காகவும் இந்த கைலாசநாதர் கோவில் மிகவும் புகழ்பெற்றதாக விளங்குறது. கோவிலில் உள்ள தூண்களின் அமைப்பை பார்த்தீங்கன்னா மூணு வகையான உளிகளை வச்சு செதுக்கப்பட்டதாக தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். இந்த கைலாசநாதரின் கோவிலை வெளியே இருந்து பார்க்கும்போது ஒரு பெரிய அரண்மனை போல் காட்சியளிக்கிறது. பிரதான நுழைவாயிலில் இரண்டு அடுக்குகள் உள்ளது. ஒன்று முதல் பத்து வரை பௌத்த குகைகள் உள்ளன. சைத்யா மண்டபத்தின் மேற்பகுதியில் ஒரு ஸ்தூபி உள்ளது. இங்கு வியாகான முத்திரையில், அதாவது கற்பிக்கும் தோரணையில் ஒரு பிரம்மாண்டமான புத்தர் அமர்ந்துள்ளார். அவரது பின்புறத்தில் ஒரு பெரிய போதி மரம் செதுக்கப்பட்டுள்ளது. மண்டபத்தின் கூரையில் விலா எலும்புகளைப் போல் பாறையில் செதுக்கப்பட்டுள்ளது. தூண்களுக்கு மேல் நாகாராணிகள், நடனக் கலைஞர்கள் மற்றும் இசைக்கலைஞர்கள் செதுக்கப்பட்டுள்ளது. ரொம்ப அழகான புத்தர் சிலை. சுற்றி எவ்வளோ அழகான சிற்பங்கள் பாருங்கள். பார்க்க வேண்டிய இடம் இந்த எல்லோரா குகைன்றது. ஒவ்வொரு வளைவுகளும் ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. உள்ள நிறைய சிலைகளும் செதுக்கப்பட்டுள்ளது.